தாமு மிராக்கல் மீடியா நேர்களுக்கு வணக்கம் நாம் இன்னைக்கு இந்த பதிவில் அதை பற்றி பார்க்க போறோம்னா தஞ்சாவூர் இருந்து காரைக்கால் பீச் போகிற ரயில் வழி பயணத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம் இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க பெல் பட்டன் அழுத்தி ஆள் வச்சுக்கோங்க அப்போ தான் நம்ம போகிற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் வரும் தஞ்சாவூர்லேருந்து திருவாரூர் நாகப்பட்டினம் முக்கியமான ஜங்ஷன் வழியாக பத்தொன்பது ரயில்வே ஸ்டேஷனை கடந்து காரைக்காலுக்கு போக போகிறோம் தஞ்சாவூர் ஜங்ஷன்ல இருந்து காலையில ஆறே முக்கால் ஏழே முக்கால் எட்டே முக்கால் பத்தேகாலுக்கு ட்ரெயின் இருக்கு போக போறோம் தஞ்சாவூர் ஜங்ஷன்ல இருந்து காலையில பத்தேகாலுக்கு நம்மளுடைய காரைக்கால் ரயில் பயணமானது ஆரம்பிச்சாச்சு தஞ்சாவூர் ஜங்ஷன்ல இருந்து நாம எக்ஸ்பிரஸ்ல போனோம் அப்படின்னா ஒரு ஒன்னே முக்கால் மணி நேரத்துல காரைக்கால் ரீச் பண்ணிடலாம் நாம இப்போ லோக்கல் ட்ரெயின்ல போறதால நமக்கு மூணு மணி நேரம் ஆகும் தஞ்சாவூர் ஜங்ஷன்ல இருந்து அடுத்து குடிகாடு ரயில் நிலையத்துக்கு போக போறோம் தஞ்சாவூர்லேருந்து குடிகாடு ஸ்டேஷன் போறதுக்கு பன்னெண்டு கிலோமீட்டர் வந்து பயண தூரமா வருது ஒரு பதினைந்து நிமிட பயணத்துக்கு அப்புறம் நாம குடிகாடு ரயில் நிலையத்தை வந்தடைஞ்சாச்சு குடிகாடு ஸ்டேஷன்ல இருந்து நாலு கிலோமீட்டர் பயணம் செஞ்சு நாம இப்போ சாலியமங்கலம் வந்தடைஞ்சிட்டோம் சாலியமங்கலம் அடுத்த ஸ்டேஷன் அம்மாப்பேட்டை சாலியமங்கலத்தில இருந்து அம்மாப்பேட்டைக்கு பயண தூரமா ஒரு ஐந்து கிலோமீட்டர் வருது சாலியமங்கலம் ஸ்டேஷன்ல இருந்து அம்மாப்பேட்டையை நோக்கி போய்கிட்டு இருக்கோம் போற வழியில நம்மளால இங்க அழகான பச்சை பசுமையான நெல் வயல்களை பார்த்து ரசிக்க முடியுது பதினைந்து நிமிட பயணத்துக்கு அப்புறம் அம்மாப்பேட்டை ரயில் நிலையத்துக்கு வந்தாச்சு அம்மாப்பேட்டையிலிருந்து அடுத்த ஸ்டேஷன் கோயில் வெண்ணி அம்மாப்பேட்டையிலிருந்து கோயில் வெண்ணிக்கு பயண தூரமா ஒரு ஐந்து கிலோமீட்டர் வருது அம்மாப்பேட்டை ஸ்டேஷன்ல இருந்து ஐந்து நிமிட பயணத்துக்கு அப்புறம் நாம கோயில் வெண்ணி ஸ்டேஷனை அடையிறோம் கோயில் வெண்ணி ஸ்டேஷன்ல இருந்து அடுத்து நாம நீடாமங்கலம் ஜங்ஷனுக்கு போக போறோம் கோயில் வெண்ணியில இருந்து நீடாமங்கலத்துக்கு பயண தூரமா ஒரு ஐந்து கிலோமீட்டர் வருது கோயில்வெண்ணி ஸ்டேஷன்ல இருந்து ஐந்து கிலோமீட்டர் பயணம் செஞ்சு நாம இப்போ நீடாமங்கலம் ஜங்ஷனை வந்தடைஞ்சுட்டோம் நீடாமங்கலம் ஜங்ஷன்ல இருந்து அடுத்த ஸ்டேஷன் பார்த்தோம்னா நீடாமங்கலத்துல இருந்து கோடாச்சேரிக்கு பயண தூரமா ஒரு ஒன்பது கிலோமீட்டர் வருது பத்து நிமிட பயணத்துக்கு அப்புறம் ஒன்பது கிலோமீட்டர் கடந்து நாம இப்போ கொரடாச்சேரியை வந்தடைஞ்சிட்டோம் கொரடாச்சேரி ஸ்டேஷன்ல இருந்து அடுத்த ஸ்டேஷன் பார்த்தோம்னா திருமதிக்குன்னு கொரடாச்சேரியிலிருந்து திருமதிக்குண்ணத்துக்கு பயண தூரமா ஒரு ஆறு கிலோமீட்டர் வருது கொரடாச்சேரியிலிருந்து ஒரு ஆறு கிலோமீட்டர் பயணம் செஞ்சு நாம இப்போ திருமதிக்குண்ணம் ஸ்டேஷனை வந்தடைஞ்சிட்டோம் திருமதி குன்னம் ஸ்டேஷன்ல இருந்து அடுத்து நாம குளிக்கரைய நோக்கி போக போறோம் திருமதி குன்னம் ஸ்டேஷன்ல இருந்து குளிக்கரைக்கு பயண தூரமா ஒரு ஐந்து கிலோமீட்டர் வருது திருமதிக்குன்னு ஸ்டேஷன்ல இருந்து ஐந்து நிமிட பயணத்துக்கு அப்புறம் நாம இப்போ குளிக்கரை ஸ்டேஷனுக்கு வந்தாச்சு குளிக்கரை ஸ்டேஷன்ல இருந்து அடுத்து நாம திருவாரூர் ஜங்ஷன் நோக்கி போக போறோம் திருவாரூர் ஜங்ஷனுக்கு பயண தூரமா ஒரு ஐந்து கிலோமீட்டர் வருது பத்து நிமிட பயணத்துக்கு அப்புறம் குளிக்கரை ஸ்டேஷன்ல இருந்து திருவாரூர் ஜங்ஷன் நம்ம வந்தடைஞ்சிட்டோம் சரியா பதினொன்று இருபத்தி எட்டுக்கு திருவாரூர் ஜங்ஷனுக்கு நம்ம ரீச் பண்ணியாச்சு நாம இப்போ திருவாரூர் ஜங்ஷன்ல இருக்கோம் நமக்கு காரைக்கால நாகப்பட்டினம் ஜங்ஷன் ஸ்டேஷனை வேண்டியது திருவாரூர் இருந்து அடுத்து அடியமங்கலம் போக போறோம் திருவாரூர்ல இருந்து அடியமங்கலத்துக்கு பயண தூரமா ஒரு ஐந்து கிலோமீட்டர் வருது ஐந்து நிமிட பயணத்துக்கு அப்புறம் அடியமங்கலம் ஸ்டேஷன் நாம வந்தடைஞ்சிட்டோம் அடியமங்கலம் ஸ்டேஷன்லேருந்து அடுத்து நாம கூத்தூர் ஸ்டேஷனுக்கு போக போகிறோம் அடியமங்கலம் ஸ்டேஷன்லேருந்து கூத்தூருக்கு போகிற பயண தூரம்னு பார்த்தோம்னா ஒரு நான்கு கிலோமீட்டர் வருது கூத்தூர் ஸ்டேஷனை வந்தடைஞ்சாச்சு அடுத்து நாம இங்கேருந்து நெக்ஸ்ட்டு கீழ்வேலூர் போக போகிறோம் கூத்தூர் ஸ்டேஷன்லேருந்து கீழ்வேலூர் போகிறதுக்கு பயண தூரமா ஒரு மூன்று கிலோமீட்டர் வருது மூணு கிலோமீட்டர் பயணம் செஞ்சு நாம இப்போ கீழ்வேலூர் ஸ்டேஷனுக்கு வந்தாச்சு கீழ்வேலூர் ஸ்டேஷன்ல இருந்து நமக்கு போற வழியில ஒரு சிக்கல் அது என்னன்னா கீழ் இருந்து ஆறு கிலோமீட்டர் தூரத்தில் அமைஞ்சிருக்கிற ஸ்டேஷனோட பேர் தான் சிக்கல் போற வழியில நம்மளால இடது பக்கத்துல அழகான சாலையில வரிசையாக அமைஞ்சிருக்கிற தென்னை மர அழகான காட்சிகளை பார்க்க முடியுது ஆறு கிலோமீட்டர் பயணம் செஞ்சு நாம இப்போ சிக்கல் ஸ்டேஷனை வந்தடைஞ்சுட்டோம் சிக்கல் ஸ்டேஷன்ல இருந்து அடுத்து நாம போக போறது அந்தனப்பேட்டை சிக்கல் ஸ்டேஷன்ல இருந்து அந்தனப்பேட்டைக்கு பயண தூரமா ஒரு மூன்று கிலோமீட்டர் வருது சிக்கல் ஸ்டேஷன்ல இருந்து ஒரு மூன்று கிலோமீட்டர் பயணம் செஞ்சு நாம இப்போ அந்தப்பேட்டை ஸ்டேஷனை வந்தடைஞ்சுட்டோம் அந்தனப்பேட்டை ஸ்டேஷன்ல இருந்து அடுத்து நாம நாகப்பட்டினம் ஜங்ஷனுக்கு போக போறோம் அந்தனப்பேட்டை ஸ்டேஷன்ல இருந்து நாகப்பட்டினம் ஜங்ஷனுக்கு பயண தூரமா ரெண்டு கிலோமீட்டர் வருது அந்தனப்பேட்டை ஸ்டேஷன்ல இருந்து ரெண்டு கிலோமீட்டர் பயணிச்சு நாகப்பட்டினம் ஜங்ஷனை நம்ம வந்தடைஞ்சிட்டோம் திருவாரூருக்கு அப்புறம் பெரிய ஜங்ஷன்னா அது நாகப்பட்டினம் தான் நாகப்பட்டினம் ஜங்ஷனை ரீச் பண்ண உடனே நம்மளால இங்க அதிக அளவுல கடல் திரீர காட்சிகளை பார்க்க முடியும் நாகப்பட்டினத்துலயும் நமக்கு ஒரு அழகான கலங்கரை விளக்கத்தோட பீச் ஒன்று அமைஞ்சிருக்கு நாகப்பட்டினம் ஜங்ஷன்ல இருந்து மூணு கிலோமீட்டர் பயணம் செஞ்சு நாம இப்போ வெள்ளிப்பாளையம் ஸ்டேஷனை வந்தடைஞ்சாச்சு இருந்து அடுத்து நாம நாகூர் போக போறோம் நாகூர் போறதுக்கு பயண தூரம் வந்து ஒரு நான்கு கிலோமீட்டர் வருது நாகப்பட்டினத்திலிருந்து நான்கு கிலோமீட்டர் பயணிச்சு நாம இப்போ நாகூர் ஸ்டேஷனை வந்தடைஞ்சிட்டோம் நாகூர் ஸ்டேஷன்ல இருந்து அடுத்து நாம திருமலை ராயப்பட்டினம் போக போறோம் நாகூர் ஸ்டேஷன்ல இருந்து திருமலை ராயப்பட்டினத்துக்கு பயண தூரமா ஒரு ஏழு கிலோமீட்டர் வருது போற வழியில் நம்மளெல்லாம் இங்கே அழகான பாலத்துக்கு மேலே ஒரு ஆறு கடல கலக்கிற காட்சியை பார்க்க முடியுது நாகூர் ஸ்டேஷன்லேருந்து ஏழு கிலோமீட்டர் கடந்து நாம இப்போ திருமலை ராயப்பட்டினம் வந்தாச்சு இங்கேருந்து அடுத்து காரைக்கால் தான் திருமலை இருந்து காரைக்காலுக்கு பயண தூரமாக ஒரு ஐந்து கிலோமீட்டர் வருது காரைக்கால் நெருங்கிட்டோம் இங்க நம்மளால் ஆறுகள் அதிக அளவுல கடலில் போய் கலக்கிற அருமையான காட்சிகளை பார்க்க முடியுது தஞ்சாவூர்லேருந்து பத்தேகால் மணிக்கு ஆரம்பித்த நம்மளுடைய ரயில் பயணம் காரைக்காலுக்கு நூறு கிலோமீட்டர் கடந்து ஒன்றாம் மணிக்கு வந்தடையுது இங்கிருந்து நாம அடுத்து ஆட்டோல பீச்சுக்கு போக போறோம் நம்மளுடைய ரயில் பயணம் முடிஞ்சு இப்போ ஆட்டோல பீச்சை நோக்கி போய்கிட்டு இருக்கோம் ஆட்டோக்கு மினிமம் அறுபது ரூபாயிலேருந்து சார்ஜ் பண்றாங்க ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து பீச்சுக்கு பயண தூரமா ஒரு இரண்டு கிலோமீட்டர் வருது பீச்சுக்கு போற வழியில சாலையோர வலது பக்கத்துல கப்பல் கட்டுமான பணி ஆறுகள் வந்து கடலுக்கு போற அழகிய காட்சிகளை பார்த்து ரசிக்க முடியுது ரயில் நிலையத்திலிருந்து ரெண்டு கிலோமீட்டர் பயணம் செஞ்சு நாம இப்போ காரைக்கால் பீச்சுக்கு வந்துட்டோம் காரைக்கால் கடற்கரை அமைஞ்சிருக்கிற கடற்கரை பூங்காவை சுத்தி பார்க்க போறோம் இந்த கடற்கரை பூங்காவுல குழந்தைகள் விளையாண்டும் மகில கிட்ஸ் ஸ்லைட்ஸ் சீசா ஊஞ்சல் லைட் ஹவுஸ் பழைய நினைவு சின்னம்னு எல்லாம் அழகிய முறையில அமைச்சிருக்காங்க கடற்கரை பூங்காவை சுத்தி பார்த்துட்டு அடுத்து நம்ம கடல் நோக்கி போக போறோம் இங்க கடல்ல குளிக்க மாலை ஐந்து மணி தான் அனுமதி வழங்கப்படுது காரைக்கால் கடற்கரையில நிறைய ஸ்நாக்ஸ் கூல்ட்ரிங்ஸ் ஐஸ்கிரீம் ஷாப்ஸ் பலூன் ஷூட்டிங்ஸு ரிமோட் கார்னு நிறைய கேம்ஸ்கள் வந்து அமைச்சிருக்காங்க வந்தீங்கன்னா தரமா என்ஜாய் பண்ணலாம் கடற்கரை மணல்ல தரையில அழகா உட்கார்ந்து கடல ரசிக்கிறதுக்காக பனை மர கூடாரங்கள் வந்து அமைச்சிருக்காங்க காரைக்கால்ல அமைஞ்சக்கூடிய அழகான கடற்கரையை வந்தடைஞ்சிட்டோம் இங்க சிறியவர்கள் முதல் பெரியவர்கள் வரை அனைவரும் கடல்ல விளையாண்டு குளித்து மகிழ்ற காட்சிகளை பாக்குறோம் கடலோட கரை இருந்து கொஞ்ச தூரம் நடந்து போகிற அளவுக்கு உள்ள பாறை கற்களை வச்சு அடுக்கிருக்காங்க நாம அதுல கொஞ்ச தூரம் நடந்து போய் கடலோட இயற்கை அழகை பார்த்து ரசிக்கலாம் கடல்ல குளிச்சு விளையாண்ட பிறகு ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணுறதுக்கு இங்கே கடற்கரையில் கட்டண கழிப்பிடம் அமைச்சிருக்காங்க நாம அதில் ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிட்டு கொஞ்ச தூரம் நடந்து வந்தோம்னா நம்மளால இங்கே ஒரு கேம் ஷோ இருக்கிற அழகிய இடத்த பார்க்க முடியுது இங்கே மாலை ஐந்து மணிலிருந்து இந்த கேம்ஸ்லாம் ஸ்டார்ட் ஆகுது இங்கே சிறியவர்கள் முதல் பெரியவர்கள் வரை அனைவரும் விளையாடக்கூடிய அனைத்து கேம் ஷோகளும் வந்து இருக்குது காரைக்கால் சுற்றுலாவோட நிறைவு பகுதியாக நாம் இங்கே அமைஞ்சிருக்கிற லைட் ஹவுஸை சுற்றி பார்க்க போகிறோம் இங்கே உள்ள போக காலை பத்து மணி முதல் மதியம் ஒரு மணி வரை மாலை மூணு மணி முதல் ஆறு மணி வரை வந்து உள்ள அனுமதி வழங்கப்படுது பெரியவங்களுக்கு பத்து ரூபாய் சின்னவங்களுக்கு ஐந்து ரூபாய் வெளிநாட்டவருக்கு இருபத்தஞ்சி ரூபா கேமராவுக்கு இருபத்தஞ்சி ரூபான்னு சார்ஜ் பண்ணுறாங்க வாரத்தில் ஆறு நாள் மட்டும்தான் அந்த லைட் ஹவுஸ் ஓப்பனில் இருக்கும் திங்கக்கிழமை அன்னைக்கு ஹாலிடே திங்கட்கிழமை போனீங்கன்னா நீங்கள் இங்கே மேலே போக முடியாது நீங்க இந்த காரைக்கால் கடற்கரையில தங்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா இங்க கடற்கரையிலேயே அழகான ஒரு ரிசார்ட் அமைச்சிருக்காங்க நீங்க கூகுள்ல போய் சர்ச் பண்ணி அதை நீங்க புக் பண்ணிக்கலாம் நம்மளுடைய தஞ்சாவூர் முதல் காரைக்கால் வரையிலான ரயில் பயணம் மற்றும் சுற்றுலாவை பார்த்து ரசிச்சிருப்பீங்க நம்புகிறேன் அடுத்த ஒரு பதிவில் உங்களை காணும் வரை உங்களிடமிருந்து விளைபெறுவது தாவ மறக்கல் மீடியா நன்றி வணக்கம்